வரக்கூடிய நோயாளி, நோயாளி கூட வரக்கூடிய அவங்களுடைய உறவினர்கள்ட்ட பேசும்பொழுது எல்லாம் எல்லாருக்கும் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. ரெட்டை இலை அதிமுக ஆட்சி, புரட்சி தலைவர் வழியில் அம்மா புரட்சி தலைவி வழியில் புரட்சி தலைவர் எடப்பாடியோட ஆட்சி இந்த மே மாதம் வரும். வந்த பிறகு அவர் கொடுத்துருக்கிற பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என்ற ஒரு ஆவலோடு மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்த விழாவில் இந்த நேரத்தில் நம்முடைய பொதுச் செயலாளர்கள் மத்திய அரசை தேவர் திருமகனாருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று வலியுறுத்திய இதுக்காக நம்ம அவருக்கு நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இன்னுமே நம்ம மருது சகோதரர்களுக்காக நான் ஐயாவிட்ட ரெண்டு மூணு கோரிக்கையை நம்மளுடைய அமைச்சர் மூலம் தான் வைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். முதல் சுதந்திர போர் பிரகடனமாக ஜம்புத்தீவு பிரகடனத்தை செய்த மருது பாண்டிய அவர்களுடைய அந்த புகழ் ஓங்கும் வண்ணம் நிலைக்கும் வண்ணம் திருச்சியில் வந்து அதற்கு ஒரு நினைவு தூண், ஜம்புத்தீவு பிரகடனத்துக்கு நினைவு தூண் அமைப்பதற்கு நம்மளுடைய அண்ணன் மூலம்தான் பொதுச் செயலாளர்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம். இன்னும் மத்திய அரசிடமும் எப்படி நம்ம தேவர் திருமகனாருக்கு நம்ம பாரத ரத்னா விருது வலியுறுத்தி இருக்கிறோமோ, மிக விரைவில் அறிவிக்கப்பட இருக்கின்றதோ, அந்த வகையில் ஃபர்ஸ்ட் வார் ப்ரொக்ளமேஷன் இந்திய சுதந்திரத்திலே ஆசிய கண்டத்திலே முதல் போர் பிரகடனம் பண்ணிய மருது பாண்டியர்களுடைய அந்த இதை வந்து நம்ம புகழ பெருமைப்படுத்தும் வண்ணம் நாணயம் வெளியிட வேண்டும் மத்திய அரசை என்ற ஒரு கோரிக்கையும் நம்மளுடைய அமைச்சர் மூலம் ஐயா அவர்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கின்றேன்.